படம் நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் லைக் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. தேர்ட் பார்ட் தான் நம்ம வந்து செகண்ட் பார்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது.
படம் ஓவரா வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா இருக்குது. அந்த அளவுக்கு வந்து
ஏன் தான் அந்த படம் தாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ.
ஆமா, நான் தூங்கிட்டேன். நான் கதறல் சாங்ல இருந்து இன்டர்வல் சொன்னோன்னு தான் ஏஞ்சேன். அதுக்கப்புறம் தூங்கிட்டேன் நான் உண்மையாவே.
படத்தை நல்லா இருக்குதுன்னா இதை போடு, நெகட்டிவா போட்டேன்னா உன்னை வந்து நான் போடுவேன்.
இதெல்லாம் என்ன பாரு, ஆடியன்ஸ்லாம் லூசுன்னு நினச்சின்னு தெரியல. அதாவது கொஞ்சம் சினிமா தெரிஞ்சு வந்து பார்த்தாங்கன்னா வேலைக்கே ஆகாது படம், கைவிக்கே ஊற்றுவாங்க. நான் கம்மி சொல்றது, இன்னும் டீப்பாலாம் சொல்லுவாங்க பாருங்க.
இந்தியன் 2 வந்து ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம்.
படம் வந்து ஒரு தடவை பார்க்கலாம், ஆனால் எக்ஸ்பெக்டேஷனை ஃபில் பண்ணலை.
கூல் சுரேஷ் சொல்லியிருப்பார் நல்லா இருக்குன்னு, அவருக்கு அதான் வேலை.
ஆனால் படம் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு பெருசாக ஈடுபாடு இல்லை.
இல்லை, படம் எப்படி இருக்கு?
நல்லா இல்லை ப்ரோ.
என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க?
ஆமாம் ப்ரோ, நானே செம்ம கடுப்பில் இருக்கேன் ப்ரோ.
ஏன் என்னாச்சு? அப்படி என்ன உங்களுக்கு மன உளைச்சல் உண்டாக்குற அளவுக்கு படத்தில் அப்படி என்ன இருந்துச்சு?
ஏன் தான் அந்த படம் தாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ. இப்போ நீ சங்கர்னு வச்சுக்கேன், நான் உன்னை கேட்பேன் 250 ரூபாங்க பார்ட் 2க்கு இன்னைக்கு நான் பார்த்ததுக்கு ஏன் 250 ரூபா எங்கே போச்சுன்னு தான் கேட்பேன். கூல் சுரேஷ் சொல்லியிருப்பார் நல்லா இருக்குன்னு, அவருக்கு அதான் வேலை.
இல்லை, டோட்டலாக அந்த படத்தை வந்து கமல் சார் சொதப்பிட்டாரா இல்லை சங்கர் சொதப்பிட்டாரா?
சங்கர் தான் சொதப்பல். நீ சங்கர் ஒழுங்கா கொடுத்துருந்தீங்கன்னா கமல் நல்லா பண்ணியிருப்பார். சங்கர் ஏன் ஒழுங்கா கொடுக்கல? அவரால் குத்து அவர் தான் சொல்லி கொடுத்துக்கிறாரு. அதனால தான் வந்து இப்போ கமல் வந்து ஒன்றையும் பண்ணாமல் வச்சுக்கிறாரு. இதெல்லாம் என்ன பாரு, ஆடியன்ஸ்லாம் லூசுன்னு நினச்சின்னு தெரியல. அதாவது கொஞ்சம் சினிமா தெரிஞ்சு வந்து பார்த்தாங்கன்னா வேலைக்கே ஆகாது படம், கைவிக்கே ஊற்றுவாங்க. நான் கம்மி சொல்றது, இன்னும் டீப்பாலாம் சொல்லுவாங்க பாருங்க.
ஆமா, நான் தூங்கிட்டேன். நான் கதறல் சாங்ல இருந்து இன்டர்வல் சொன்னோன்னு தான் ஏஞ்சேன். அதுக்கப்புறம் தூங்கிட்டேன் நான் உண்மையாவே. கம்பேக் இந்தியன் சாங்கு, அப்புறம் கதற விட போறாரு சாங் எல்லாம் இருந்தது. ஆனா நம்மள கதற விட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு? எனக்கு ஒரு 5.5. நான் தான் இவ்வளோ தானே வயிற்றுல கொடுத்திட்டு இருக்கேன். சங்கரோட ஃபேன் வேற.
இந்தியன் 2 வந்து ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியன் 1ல என்ன சொன்னாங்க, லஞ்சம் வாங்குனீங்கன்னா என்ன பாதிப்பு வரும். ஸோ அதே விஷயத்தை வந்து வேற ஒரு சீனாக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி லஞ்சம் வாங்குறவங்கள வந்து இந்தியன் தாத்தா கொல்லுவார். அதே விஷயத்தை இங்கே இன்னும் பிரமாண்டமாக காமிச்சிருக்காங்க. பட் அதே கண்டென்ட் தான், வேற ஒரு சீனாக வச்சுருக்காங்க. பட் ஓவராலாக வந்து படம் ரொம்ப லேகாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் லேகாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் உட்கார முடியாத அளவுக்கு பயங்கர ஸ்லோவாக இருக்குது. கெட்டப் நேச்சுரலாக இல்லைங்க. இந்தியன் 1ல வந்து கெட்டப் உண்மையாக நல்லா இருந்துச்சு. அதாவது ஒரு நம்பிக்கை, ஒரு ஆள் வயசான ஆள் இப்படி தான் இருப்பாருங்கிறது நம்மளுக்கு பார்க்க தெரிஞ்சுது. இங்கே பார்ட் 2ல வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில தான் அப்பிட்டு வந்து நிற்கிறாருங்கிறது கிளியராக தெரியுது. அவர் மேக்கப் போட்டிருக்கிறது அவ்வளோ கிளியராக தெரியுது. ஒன்றும் இல்லைங்க, இங்கே இந்தியன் 1 வந்த டைமில் வந்து செல்ஃபோன் கிடையாது, நார்மல் ஃபோன் இருந்துச்சு. இன்றைக்கி செல்ஃபோன் இருக்குது. இப்போ ஃபோன் கால் ஒன்று தானே. ஸோ ஒரே ஃபோன் காலை நீங்கள் அன்றைக்கும் இன்றைக்கி வச்சிங்கன்னா நம்மளால் பார்க்க முடியாதுல்ல. ஸோ இன்றைக்குள்ள விஷயம் தான் வச்சுருக்காங்க. பட் ஏற்கனவே நம்மளுக்கு பார்த்த கண்டென்ட் தான். ஸோ அதனால் போர் அடிக்கும்.
ஓவராலாக ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
4 out of 10 கொடுக்கலாங்க.
ஆனால் படம் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு பெருசாக ஈடுபாடு இல்லை. ஓப்பனாக சொல்லணும். ஏன்னா எதனால் நான் சொல்கிறேன், டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
எதனால சார்?
இதை வந்து பார்ட் 1 பார்த்துட்டு பார்ட் 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது இந்த படம். ஏன்னா ஆனால் ஸ்டாண்டர்லோன் மூவியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு தடவை பார்க்கலாம், அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து சங்கர் அப்படின்னும் போது நம்ம எதிர்பார்த்ததை ஓரளவு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லணும். மேக்கிங் நல்லா இருக்கு படத்தில். பிரம்மாண்டம் ஒரு சீன்லாம் பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்டண்ட்டுக்கு பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சீன் சூப்பராக இருந்துச்சு. அது ஆரம்பத்தில் கிரிஞ்சா ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் அது சீன் ஓகே. அதுக்கு தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிசைக்கிளில் போகிற ஒரு சீன் இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும். ஆக்சுவலாக அதில் ப்ராக்டிஸ் இல்லாமல் யாரும் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு 20 நிமிஷத்துக்கு அந்த யூனிசைக்கிள் சீன் காட்டுவாங்க, நல்லா இருக்கும். இவங்க ஆரம்பித்த கான்செப்ட் நல்லா இருக்கும்ண்ணே, சூப்பராக இருக்கும் அந்த கான்செப்ட். எப்படின்னா எப்படி ஒரு ஊழலை ஒழிப்பார், ஒரு லஞ்சத்தை ஒழிப்பார், வசனம் சொல்லி சாவடிப்பார் அப்படின்னு நினைச்சோம் நம்ம. பட் நல்லா இருந்துச்சு. அது எப்படின்னா ஒருத்தன் ஊழல் செய்யறானா ஊழல் செய்யறவனுக்கு பையனோ பொண்ணும் இருப்பாங்கல்ல, நீங்களே பார்த்து உங்க வீட்டில் இருக்கிறவனை போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அதை நடைமுறைக்கு எப்படி ஒத்து வரும், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆனால் அது நடைமுறைக்கு ஒத்து வருமா?
ஏன்ப்பா நான் போட்டு கொடுப்பேன் நான் சொல்லி பார்ப்போம், வாய்ப்பே கிடையாது. ஆனால் அப்படி பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓகே, ஒரு நல்ல கான்செப்ட் யோசிக்கும் வகையில் இருக்குன்னு வேணா சொல்லலாம். ஆனால் அப்படியே டிராவல் ஆகி கடைசியில் இது முடியும் போது ஒரு இன்கம்ப்ளீட் முடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அப்படியே ஒரு கட்டு பார்ட் 3ல பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இவங்க பண்ணுறதை பார்த்தா 15 பார்ட்டுக்கு எடுப்பாங்க போல. இன்னும் இந்த படத்தை ரெண்டாவது பார்ட்டி நம்மளால ஜீர்ணிக்க முடியல. இன்னும் எங்கேருந்து 15 பார்ட்டுக்கு போகிறது தெரியல.
இல்லை, கமல் சார் வந்து செகண்டோட தேர்டு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு.
அது தெரியல, அது எது இதுவும் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் ஊர் ஊரா போய் ப்ரமோஷன் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும், அட்லி எல்லாம் வச்சு பண்ணாங்க. இதே நம்மளால ஜீர்ணிக்க முடியல. அந்த படத்தை வியாபாரம் இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான் சொல்லலாம். அதுதான் அப்படிதான் நான் பார்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக சொல்ல முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் கம்பேக் இந்தியன்ல கோ பேக் இந்தியன் தான்.
ஏஆர் ரஹ்மான் வந்து ரீப்ளேஸ் பண்ணி அனிருத் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி மியூசிக் இருக்கா
ஏஆர் ரகுமானே இருந்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஏஆர் ரகுமானே இருந்திருக்கலாம். அனிருத் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. கதறல் சாங் நல்லா இருந்துச்சு, அனிருத் நல்லா தான் போடுவார், படத்தை நல்லா தான் பண்ணியிருந்தாரு. ஆனால் நீங்கள் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா இந்த படத்தில் ஏஆரோட 2-3 கிளிப்ஸை கொண்டு வந்து போட்டீங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கிளிப் எல்லாம் போட்டீங்க, அதுக்கு பயங்கரமான கிளாப்ஸ். அதோட கம்பேர் பண்ணும்போது ஏஆர் ரகுமான் தலை தலைதான்ற மாதிரி ஆயிடுச்சு.
சார்?
ஓகே, படமாக உட்காந்து பார்க்கும்போது பார்த்து தான் அவனை முதல்ல கொஞ்சம் நமக்கு அப்படியே என்ன வயசு குறைஞ்ச மாதிரி காமிக்கிறாங்களே, ஒரு தசாவதாரம் பார்க்குறோமா நம்ம அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் அவர் வழியில் பார்த்தவன்னு பார்த்தோம். லிப்சிங் இஷ்யூ வேறு இந்த படத்தில் 2-3 சீனில், அதை நோட் பண்ணால் தெரியும் உங்களுக்கு. ஆனால் மொத்தத்தில் என்ன வேணா லாஜிக் மிஸ்டேக் இருக்கட்டும், லேக் இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், ஒரு படத்தை பார்த்துட்டு வெளில வரும்போது நம்ம மைண்டில் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். படம் மொக்கன்னு தானே சொல்லுவேன்.
ஓகே,
படம் வந்து ஒரு தடவை பார்க்கலாம், ஆனால் எக்ஸ்பெக்டேஷனை ஃபில் பண்ணலை.
எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தீங்க?
கமல் சாருக்கே வந்து நிறைய பில்டப் கொடுக்கலாம், அந்த ஸ்பேஸ் இருந்துச்சு, அந்த இது இருந்துச்சு. அதுக்குள்ளே எப்படி சார் சரியாக சொல்லலை. விக்ரமில் பார்த்தேன், கமல் சாரை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட படத்தில் 100% 80% வந்து பில்டப் ஷாட்டாக தான் இருக்கும். எல்லாம் ஹை ஸ்பீடு ஸ்லோ மோஷனில் தான் வரும். ஒரு புல்லட் வெளியில் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் போட்டிருக்கும், அதுக்கான மியூசிக் போட்டிருப்பாப்புல, வேறு லெவலில் பிரித்து மேய்ஞ்சிருப்பாப்புல. ஆனால் அது எல்லாமே இங்கே மிஸ்ஸிங்காக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கப்பலேறி போய் வச்ச மாதிரி ஒரு சாங்கோ, மாயா மச்சந்திர மாதிரி ஒரு சாங்கோ இல்லாதது படத்தை ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? படம் ஓவராலாக எந்த அளவுக்கு இருக்கு?
படம் ஓவரா வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இந்த தரமான லஞ்சத்தை வந்து தகுதி படைத்த எங்க கமல் சாரால மட்டும்தான் தட்டி கேட்க முடியும், வெட்டி கேட்க முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. செங்குருதி குடிக்கும் உனக்கு செவ்வாயில் இடம் எதற்குன்னு அலப்பறை பண்ணியிருக்காரு, கிளப்பறை பண்ணி விட்டுருக்காரு. மூணாவதுல வந்து இன்னும் இன்னும் அலப்பறை பண்ண வருவார். ஓகேவா?
கண்டிப்பா அது நடந்தா அந்த அன்பே சிவத்தோட ஆணை தான். ஓகே, வேற?
இல்லை, இப்போ படம் வந்து ஃபுல்லாக நான் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. நீங்கள் பாசிட்டிவாக சொல்கிறீங்களே.
ஆமா, அப்படி யாரு நெகட்டிவா சொன்னாங்கன்னா கூட்டிட்டு வா, அவனை வச்சு கும்மி எடுக்கலாம். ஓகேவா?
இல்லை, இல்லை இல்லை
படம் நீ பாத்தியா? நீ பார்க்கல, அப்போ வாயை மூடு. என்கிட்ட ஏன் பார்த்த? ஏன் நான் பாசிட்டிவாக பேசுகிறேன், என்கிட்ட எடு. நெகட்டிவாக எவனையா போய் ஓரமாக போய் எடு.
ஃபஸ்ட்டு கூட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஒர்த்தாக இருக்கா?
டேய், 2 வருஷமா அவர் கூட இருந்திருக்கேன்டா. எனக்கு அவரோட நான் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே எனக்கு தெரியும்டா. அவரோட நெகட்டிவ் என்ன தெரியுமா? எவனாவது நெகட்டிவாக பேசுறான்னா அவனை போட்டு அடிக்கிறதுக்கு நெகட்டிவ் பண்ணுவார்.
ஓகே.
ஓகேவா? கூல் சுரேஷை சத்தம் போட்டாரா இல்லையா? பிக் பாஸ்ல எதுக்கு சத்தம் போட்டாரு? ஒருத்தன் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து படம் எடுக்கிறான், நீ அந்த படத்தை போய் உன் இஷ்டத்துக்கு பேசி அசிங்கப்படுத்திட்டு வர, இனிமே அந்த கேரக்டரை வச்சிருக்காதேன்னு பிக் பாஸ்ல கூல் சுரேஷை திட்டினாரே, ஞாபகம் இருக்குதா? என்கிட்ட போய் அந்த கேள்வியை கேட்குற? சொல்லு.
இப்போ ஒருத்தர் சொல்லிட்டு போனாரு, மேக்கப் போடாமல் நடிச்சிருந்தாலே அந்த ஏஜ் கேரக்டர் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு.
என்ன?
நீங்க எப்படி இல்லை, மேக்கப் போடாமல் இருந்தாலே அவருடைய ஏஜுக்கு அப்படிதான் இருந்திருக்கும், ஏன் மேக்கப் போட்டு நடிச்சு?
புரியலப்பா. ஆமா, இல்லையா, மேக்கப் போடலன்னா என் தலைவன் 25 தான். அதனால மேக்கப் போட்டால் தான் 70.
இல்லை, ஒருத்தர் சொல்லிட்டு
உண்மை அதுதான். நீ எப்படி கேட்டாலும் அவனை வர சொல்லி உக்காந்து பட்டிமன்றம் பேசுவான். ஒரு 3000 ரூபாய் சம்பளத்தை கொடு, ஒரு நாள் புல்லும் உக்காந்து பேசுறேன். நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் அக்ருட்டோட சொல்றேன், அத்தாச்சியோட சொல்றேன்.
ஏஆர் ரஹ்மான் பதிலாக அனிருத் கொண்டு வந்தது ஓகேவா இருக்கா?
அதாவது ஏஆர் ரகுமான் சார்கிட்ட கமல் சார் கேட்டது உண்மை. அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்ததால நீங்களே அனிருத்தை போட்டுக்கோன்னு அவரே தான் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காரு. 6க்கு அப்புறம் எவன்டா, எங்கள் ரகுமான் சாருக்கு அப்புறம் எவன்டான்னு அனிருத்தும் ஆடியோ கேசட் விழாவில் பேசிட்டாரு. அனிருத் வேற, ஏஆர் ரகுமான் சார் வேற, இளையராஜா சார் வேற, அப்படி யாருமே எல்லாம் ஒன்று தான், அப்படி எல்லாம் என் கண்ணு தான்னு அவரே சொல்லியிருக்காரு. ஒன்றா இருக்க தான் கற்றுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? சூப்பர்.
தேர்டு பார்ட்டுக்கான லீடு கொடுத்துருக்காங்க.
லீடு பாட்டு அதான் வீரசேகர சேனாதிபதியா வந்து, அதாவது சேனாதிபதியோட அப்பாவோட பிளாஸ்பேக்கை சொல்லி இந்த படத்தை 1000 கோடி அள்ளி ஆஸ்காரை குவிக்க போறாங்க. ஓகேவா? ஓகே.
இதுல வந்து ஒரு யூடியூப் சீனை பார்த்து ஆப்ரேஷன் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமா, அது இல்ல அது உண்மையாலுமே நடக்கிற விஷயத்தை தான் அவங்க காட்டியிருக்காங்க.
ஆனா அது நல்லா இல்லை.
நிறைய ஹாஸ்பிட்டல் இப்படி நடந்திருக்குது. மீன் விற்கிற இடத்துல எல்லாம் பாம்பேல வந்து குண்டு போட்டிருக்காங்க. அதை எல்லாத்தையும் இதை காட்டினது எல்லாமே உண்மையான சீன் தான். நானே பார்த்துருக்கேன். ஓகேவா? சோசியல் மீடியால நான் பார்த்துருக்கேன்.
இல்ல, பிரம்மாண்டத்தை வந்து செட்டில் தான் போட்டிருக்காரு.
ஓகே.
பிரம்மாண்டத்தை செட்டில் கட்டிருக்காரு, கதையில காட்டலாம்னு சொல்றாங்க.
ஆமா, திரையில
கதையில காட்டல,
கதையில காட்டல சங்கர்.
நான் பிரம்மாண்டத்தை தான் 4 மணி நேரம் தூக்குல தொங்க விட்ட மாதிரி எங்க கமல் சாரை வந்து கொலவெறியோட இதுல கயித்துல கட்டி ஒவ்வொரு லாங்குவேஜா எடுத்தாரு.
செட்டில்
அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா தெரியலையா? அதெல்லாம் உங்களுக்கு இஷ்டமா தெரியலையா? அவர் ஒவ்வொரு நாளும் 5 மணி நேரம் மேக்கப் போட்டு 600 மணி நேரம் மேக்கப் போட்டதால தான்டா இந்த படம் நம்ம 3 மணி நேரம் பார்த்துட்டு வந்து இன்னைக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம். படத்தை நல்லா இருக்குதுன்னா இதை போடு, நெகட்டிவா போட்டேன்னா உன்னை வந்து நான் போடுவேன். அப்படியே.
தாத்தா வராரு, கதற விட போறாருன்னு இப்போ ஒருத்தர் சொன்னாரு, எங்களை கதற விட்டாரு அப்படின்னு.
ஆமா ஆமா, என்ன கதற விட்டாரு? 1000 பேர் அப்புறம் எதுக்கு ஜங்கு ஜங்குன்னு சங்கு சக்கர சாமி வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடின மாதிரி எதுக்கு எந்திரிச்சு ஆடினானுவோ சொல்லுடா. சொல்லு. வேற
வேற படம் எப்படி இருந்துச்சு உங்களை பொறுத்த?
படம் வந்து அருமையா இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டோட பெருமையா இருந்துச்சு. இந்திய நாட்டின் மதிப்பா இருந்துச்சு. இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்தியன் 2க்காக அவர் பட்ட அந்த அன்புக்காக, அவர் நமக்கு கொடுத்த அன்புக்கு, அன்பே சிவத்துக்காக எந்த குறையும் இல்லாம இந்த படம் 1000 கோடி கன்ஃபார்ம் அடிக்கும். ஆஸ்கார் விருது போகும். ஓகேவா? அந்த அளவுக்கு சிறப்பான படம். ஓகே, கிளம்பு.
இதுக்கு அடுத்த ஜெயிலரோட வசூலும் முந்திரும்.
அதோட இதை கம்பேர் பண்ணக்கூடாது. அங்கேயும் பார்த்தியா சூப்பர் ஸ்டார் வந்தோடனே அவ்வளோ பேர் ஆ ஊன்னு கத்துனாங்க. 2 பேரும் ஒன்று தான் கண்ணு, மற்றதெல்லாம் ஒன்று தான் கண்ணு.
ஓவராலாக படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் லைக் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. தேர்ட் பார்ட் தான் நம்ம வந்து செகண்ட் பார்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது. Due to commercial issues something அதை தேர்ட் பார்ட்டாக மாற்றிட்டு இதை ஒரு பைலட் ஃபிலிம் மாதிரி விட்டுருக்காங்க. That's
ஏர் ரவுண்டுக்குள்ளே ரீப்ளேஸ் பண்ணி அனிருத் கொண்டு வந்தது எந்த அளவுக்கு ஓகே?
இல்லை, Anirudh has not work on this. இதில் வந்து அவர் ஜஸ்ட் பிஜிஎம் தான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவல் மியூசிக் அண்ட் திங்ஸ் வந்து தேர்ட் பார்ட்டுக்கு தான் பண்ணியிருக்காங்க. எடுத்த மூவியை தேர்ட் பார்ட்டாக டிலே பண்ணியிருக்காங்க due to some commercial things. And second பார்ட்டை வந்து பைலட்டாக கொடுத்துருக்காங்க. யா, makeup was very nice.
மேக்கப்பில் Kamal sir,
Kamal sir is always a god of acting. நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. யா, அதான் நான் சொல்கிறேன், it was like a pilot film. ஒரு இந்த வெப் சீரிஸ்லாம் பார்க்கும்போது ஒரு ட்ரெய்லர் மாதிரி கொடுப்பாங்க பைலட் ஃபிலிம், அந்த மாதிரி தேர்ட் பார்ட்டுக்கு ஒரு செகண்ட் பார்ட் கொடுத்த மாதிரி இருக்கு, அவ்வளோ.
விவேக் வந்து ஏஐல கொண்டு வந்திருக்காரு.
இல்லை, மேக்ஸிமம் சீன்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு. சின்ன ஒரு கிளிப் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. But it is nice.
Kamal sir எங்கே வேறு காட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருக்கு அவரோட.
இல்லை, கமல் சார் எங்கால he was always Indian தாத்தா தான். பட் நிறைய கெட்டப் பண்ணியிருக்காரு. இந்த செகண்ட் பார்ட்டில் வந்து கெட்டப் அது ஒர்க் ஆகல. தேர்ட் பார்ட்டில் இருக்க getup I'm expecting very well. ஏன்னா அதில் தான் எங் கேரக்டர் எல்லாமே இருக்கு.
செட்டில் பிரம்மாண்டம் இருக்கு, கதையில பிரம்மாண்டம் இருக்கு.
புரியல.
செட்டில் பிரம்மாண்டம் இருக்கு, கதையில பிரம்மாண்டம் இருக்கா?
இல்லை, அதான் நான் சொல்கிறேன்ல, செகண்ட் பார்ட் ஏன்னே தெரியல. தேர்ட், அதாவது செகண்ட் பார்ட்டை தேர்டுன்னு மாற்றி மென்ஷன் பண்ணி டிலே பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் பார்ட்டை பைலட்டாக விட்டுருக்காங்க. ஸோ கதை பெருசாக இதில் கண்டினியூஷனுக்காக விட்டுருக்காங்க.
இந்த ஏஜ்ல கெட்ட போட்டுருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் பார்ட்டோட இதுல நல்லா மேட்ச் ஆகுது.
No, first part இருந்த அளவுக்கு மேட்ச் ஆகலை. பட் தேர்ட் பார்ட்டில் செம்மையாக இருக்கும். ஃப்ளாஷ்பேக் காட்டுவாங்க. So it will be nice very much, very much actually.
தேர்டுக்கு
Thank you, thank you.
RK Velli Megam release ஆயிருக்கு. இது வந்து நம்ம பெரிய லெஜெண்டான கமலஹாசன் சார் ஓட படத்தோட சேர்ந்து எங்க சின்ன படமும் வெளி வந்திருக்கு.